ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சிஎல்எஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான், எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், உங்களோட பாலினம், பிறந்த தேதி, கல்வி தகுதி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும். ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க, குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி, ஸோ இங்கே அட்ரஸ் வந்து பாருங்கள் மேலே இருக்குது பாருங்கள், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரினே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா நூலகர் மற்றும் காப்பாளருங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. லைப்ரரி கம் கேர் டேக்கருங்கிற கேட்டகரி. ஸோ ஏஜ் வந்து பாருங்கள், பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு வந்து கல்வி கல்வி தகுதின்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் நூலகர் பட்டய படிப்பு வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போது. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.